Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
முக்கிய செய்தி, இந்தியன் இரண்டாம் பாகம் படத்தை வெளியிட தடையில்லை என மதுரை மாவட்ட நான்காவது கூடுதல் உரிமையியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் உள்ளார். ஹரிகிருஷ்ணன் வணக்கம், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்தியன் டூ படத்தை வெளியிட தடை இல்லை என மதுரை மாவட்ட நான்காவது கூடுதல் உரிமையியல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. சற்று முன்னதாக இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியன் டூ படத்தை வெளியிடுவதற்கு தடை விதிக்க கோரி மதுரையைச் சேர்ந்த வர்மக்கலை பயிற்சியாளர் ராஜேந்திரன் என்பவர் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. இந்த வழக்கை முழுவதுமாக தள்ளுபடி செய்து இந்த உத்தரவை நீதிமன்றமானது பிறப்பித்திருக்கிறது. இந்தியன் இரண்டாம் பாகம் உலகெங்கும் நாளை வெளியிடப்பட இருக்கிறது. குறிப்பாக வெளிநாடுகளில் இன்று மாலையே இந்த திரைப்படமானது வெளியிடப்பட இருக்கிறது. நாளை காலையிலிருந்து சிறப்பு காட்சிகளுடன் இந்த திரைப்படமானது வெளியிடப்பட இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்பு இந்தியன் ஒன்றாம் பாகத்திற்கு பின்பாக ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்பு இயக்குனர் சங்கர் தயாரிப்பில் லைக்கா புரொடக்ஷன் நிறுவனத்தின் சார்பிலே தயாரிப்பிலே நடிகர் கமலஹாசனின் நடிப்பில் வந்து இந்த திரைப்படமானது உருவாகி இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு இரவு பகலாக பல நாட்களாக இந்த படமானது தயாரிப்பு செய்து தற்போது படத்தொகுப்பு பணிகள் அனைத்தும் முடிவு நாளை காலை திரைக்கு வர இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக மதுரையைச் சேர்ந்த பயிற்சியாளர் வர்மக்கலை பயிற்சியாளர் ராஜேந்திரன் என்பவர் ஒரு உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் இந்தியன் ஒன்றாம் பாகத்தில் நடிகர் கமலஹாசனுக்கு வர்மக்கலை முத்திரைகளை நான் பயிற்சி கொடுத்தேன். என்னுடைய அனுமதியோடு டைட்டில் கார்டில் வர்மக்கலை தகவல் பயிற்சியாளர் ராஜேந்திரன் என பதிவெல்லாம் செய்யப்பட்டது. ஆனால் இரண்டாம் பாகத்தில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் என்னை கலந்து ஆலோசிக்காமல் அவர்கள் அதே முத்திரைகளை இரண்டாம் பாகத்தில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இது வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்கிறது. ஆகவே வந்து இந்த இந்த இந்தியன் இரண்டாம் பாகத்தை திரையரங்குகள் மற்றும் ஓடிடி தளம் என்ற பல்வேறு தளங்களிலே வெளியிடக்கூடாது, அதற்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என மதுரை மாவட்ட மாவட்ட நான்காவது கூடுதல் உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார். அந்த வழக்கு விசாரணையானது இன்று காலை முதல் நடைபெற்றது. குறிப்பாக காலையிலே ஒரு மூன்று மணி நேரத்துக்கு மேலாக வழக்கறிஞருடைய வாதங்கள் பிரதிவாதங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கில் தற்போது தீர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு தடையும் இல்லை எனவும் மனுவை மனுவை தள்ளுபடி செய்வதாகவும் நீதிபதி அறிவித்திருக்கிறார். இவருடைய அந்த மனுதாரருடைய வாதங்களை பொறுத்தளவிற்கு அவர்கள் இந்த வர்மக்கலை முத்திரை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நான்கு ஆகிய காலகட்டங்களில் இரண்டு புத்தகங்களாக எழுதியிருக்கிறோம். அதில் வரைபடங்களுடன் கூடிய ஒரு தகவல்கள் இருக்கிறது. அதை தழுவிதான் இந்தியன் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியன் இரண்டில் எங்களை கலந்தாலோசிக்காமல் அவர்கள் எந்த ஒரு உத்தரவும் பெறாமல் அவர்கள் இந்தியன் டூ எடுத்திருக்கிறார்கள். ஆகவே அதை வந்து தடை விதிக்க வேண்டும் என்றால் மனுதாரர் கேட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் வழக்கறிஞர்கள், அதாவது படக்குழு சார்ந்த வழக்கறிஞர்கள் நேரடியாக தந்து வந்து தங்களுடைய வாதங்களை எடுத்து வைத்தார்கள். குறிப்பாக இயக்குனர் சங்கர் தரப்பு வழக்கறிஞர் வாதிடுகையிலும் கூட வர்மக்கலை என்பது உலகெங்கும் பரந்து வந்திருக்கிறது. இந்த வர்மக்கலை என்பது அகஸ்தியர் வெளிக்கொண்டு வந்திருக்க அருளிய ஒரு வர்மக்கலையாக இருக்கிறது. கராத்தே, குங்கு போன் உள்ளிட்ட கலைகள் எப்படி உலகெங்கும் இருக்கிறதோ அதே போன்றுதான் இந்த வர்மக்கலை. அதில் உள்ள சில முத்திரைகளை பயன்படுத்தி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முழுவதுமாக இந்த படம் ஊழலுக்கு எதிரான, ஊழல்வாதிகளுக்கு எதிரான ஒரு படமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. வர்மக்கலையை தழுவி எடுக்கப்படவில்லை. அதில் ஒரு ஒரு சில காட்சிகளில் அந்த வர்மக்கலை முத்திரைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என வேண்டுகோள் அவருடைய வாதங்களை முன்வைத்தார்கள். இப்படி ஒவ்வொரு வாத வாதங்களும் ஒவ்வொரு படக்குழுவின் இயக்குனர் சங்கர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டு பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டு, அதே போன்று தயாரிப்பாளர் சுபாஸ்கரன் தரப்பில் தங்களுடைய பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டு வாதங்கள் வைக்கப்பட்டது. நடிகர் கமல்ஹாசன் தரப்பிலும் வழக்கறிஞர் பதில் மனு தாக்கல் செய்து வாதங்கள் முன்வைத்தார்கள். ஆனால் நீதிமன்றம் தற்போது லைகா புரொடக்ஷனுடைய அந்த பதில் மனுவை ஏற்க மறுத்திருக்கிறது. ஏனென்று கேட்டால், இவர்கள் வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது நீதிமன்றத்திலிருந்து நோட்டீஸ் அனுப்பியது வந்து சுபாஸ்கரன், தயாரிப்பாளர் சுபாஸ்கரன் மற்றும் நடிகர் கமலஹாசன், இயக்குனர் சங்கர் ஆகிய மூவருக்கு அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று அந்த பதில் மனுவில் வந்து இயக்குநர்கள் இயக்குனர் சங்கர் மற்றும் நடிகர் கமலஹாசன் நேரடியாக பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆனால் லைகா புரொடக்ஷன் நிறுவனத்தின் சார்பில் வந்து தாக்கல் செய்ய பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, ஏற்க மறுத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த அவருடைய ஏற்க மறுத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த இந்தியன் டூவை வெளியிடுவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. இந்த மனுதாரர் ராஜேந்திரனுடைய அந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன் என அறிவித்து தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். விரிவான உத்தரவுகள் விரைவில் அதற்கான ஆணைகளாக பெறப்பட இருக்கிறது. தொடர்ந்து இந்த இந்தியன் டூ உலகெங்கும் நாளை காலை வெளியிடப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து வந்து அதற்கான ஏற்பாடுகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மதுரையை பொறுத்தளவுக்கு மதுரையில் பல்வேறு திரையரங்குகள் வெளியிடப்படும் அந்த திரைப்படத்திற்கு ரசிகர்கள் வரவேற்பு அதை வரவேற்கும் வண்ணமாக பல்வேறு ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிதான் அந்த படத்தை வந்து பார்ப்பதற்காக ஆவலுடன் ரசிகர்களும் காத்திருக்கிறார்கள். பத்மா.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.